ஹய்யா அலல் ஃபலாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இறுதி நேரம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையின் கடைசி நேரங்கள் படித்து பாருங்கள். கலங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமையை பற்றி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிப்பட்ட மரண நேரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எழுந்தார்கள், மயக்கமடைத்து கீழே விழுந்தார்கள். எழுந்தார்கள், மயக்கமடித்து கீழே விழுந்தார்கள். அதிகமான காய்ச்சல், அல்லாஹ்வுடைய தூதரால் எழுந்து நடக்க முடியாது, அல்லாஹ்வுடைய தூதரால் சரியாக பேச முடியாது. 7 கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து வர கூறி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது ஊற்றச் சொன்னார்கள். தன்னுடைய கரங்களிலே தன்னுடைய கட்டிலின் கீழ் தண்ணீரை எடுத்து வைத்துக் கொண்டு முகங்களிலே தேய்த்து கொண்டே இருந்தார்கள். அந்த காய்ச்சலின் கடுமையின் காரணமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகிறார்கள். வகர்ப அபா, வகர்ப அபா, என் தந்தைக்கு வந்த சோகமே, என் தந்தைக்கு வந்த கஷ்டமே, என் தந்தைக்கு வந்த கடினமே என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருந்த பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ அலா அபீகி கர்புன் பஅதல் யௌம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, என் மகளே, நீ அழுகாதே, நீ கவலை கொள்ளாதே. இன்றைய தினத்திற்கு பிறகு உன்னுடைய தந்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அப்படி என்றால் எந்த கஷ்டத்தை, எந்த வேதனையை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவித்திருந்தால் இந்த வார்த்தையை சொல்லி இருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மரண நேரத்தை பார்த்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரத்தை பார்த்ததற்கு பிறகு நான் முடிவெடுத்து விட்டேன், வேறு யாருக்கு மரண வேதனை ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று. யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரத்தை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வீட்டில்தான், என்னுடைய நாளில்தான், என்னுடைய கழுத்து பகுதிக்கும் நெஞ்சு பகுதிக்கும் இடையே அல்லாஹ்வுடைய தூதர் சாய்ந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய சகோதரன் அப்துர் ரஹ்மான் வீட்டில் வந்தார். அவர் கையிலே மிஸ்வாக்குடைய குச்சி இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, இதை உங்களுக்காக நான் எடுத்து கொடுக்கவா? கொஞ்சம் கேளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய உயிரை விட நாம் நேசிக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி நேரங்கள்.
கேட்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த குச்சியை உங்களுக்காக எடுத்து கொடுக்கவா? அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய நாவுகளால் பேச முடியாமல் தலையை அசைத்தார்கள், எடுத்து கொடுங்கள் என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த குச்சியை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவிலே தங்களுடைய எச்சியை வைத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயில் வைத்து பல்லை விளக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருடைய காய்ச்சல் அதிகமானது. ஃபஜஅல யுத்கிலு யதைஹி ஃபில் மா ஃபயம்ஸஹு பிஹிமா வஜ்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய இரண்டு கைகளையும் கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து முகத்திலே தேய்த்து கொண்டு சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி லசக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத். படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, நிச்சயமாக மரணத்திலே ஓர் விதமான மயக்கம் இருக்கிறது, மரணத்திலே இது போன்ற சக்கரத்துடைய வேதனைகள் இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய படைப்பில் சிறந்த படைப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த அத்துணை படைப்பிலும் தன்னுடைய நேசனாக தன்னுடைய கலீலாக தேர்ந்தெடுத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இந்த மரணத்துடைய வேதனை என்றால், இந்த மரணத்துடைய கடினம் என்றால், இந்த மரணத்துடைய சோதனை என்றால், பாவங்களை, குற்றங்களை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீறுதல்களை சர்வ சாதாரணமாக எம்முடைய வாழ்க்கையின் அன்றாட பழக்கமாக இருக்கக்கூடிய எம்முடைய மரண நேரத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை, எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வின் இறுதி நேரம், இறுதி நிமிடங்கள் தங்களுடைய கரங்களை உயர்த்தினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீகில் அலா. படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, நான் உயர்ந்த நண்பனிடத்திலே யா அல்லாஹ் என்னை சேர்த்து விடு, நான் செல்லுகிறேன் என்று தங்களுடைய கரங்களை கீழே விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எம்முடைய தாயும் தந்தையும் அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அல்லாஹ் அவர்களுடைய உயிரை கைப்பற்றினான். சஹாபாக்களுக்கோ கவலை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுகிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாகி விட்டார்கள் என்ற செய்தி மதீனாவிலே கிளம்புகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவிலே நுழைந்த நாள் மதீனாவெல்லாம் வெளிச்சமானது. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவை விட்டு பிரிந்த அந்த நாள் மதீனாவே இருளடைந்தது. சஹாபாக்கள் எல்லாம் கவலையிலே இருந்தபோது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பிய அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெருக்கமான தோழர் யார்?
யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். உமர் அவர்கள் வெளியே வாளை ஏந்தி கொண்டு நிற்கிறார்கள். யாராவது அல்லாஹுடைய தூதர் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தலையை வெட்டி விடுவேன், அவர்களுடைய தலை என்னுடைய வாளுக்கு இரையாகும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வாசலிலே, அல்லாஹுடைய வீட்டின் தூதரின் வாசலிலே வாளை ஏந்தி கொண்டு சஹாபாக்களை ஆறுதல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பின் வெளிப்பாடு, பாசத்தின் வெளிப்பாட்டால் அந்த மரணத்தை ஏற்க முடியவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதருடைய நெற்றியில் முத்தமிட்டு அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, உயிரோடு இருக்கும் பொழுதும் மணந்தீர்கள், இறந்த பிறகும் மணந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். வெளியே வந்து ஒரு வார்த்தையை சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய முஸ்லிம்களின் பலருடைய நம்பிக்கை, இன்று முஸ்லிம்களின் பலருடைய சிந்தனையில் ஆழ ஊறி கிடப்பது என்னவென்றால், அவர்களுடைய நம்பிக்கையில் பெரிய நம்பிக்கையாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் மரணமாகவில்லை என்று, அல்லாஹுடைய தூதர் இன்னும் இந்த உலகத்திலே உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று. அல்லாஹுடைய தூதரை பற்றி பேசப்படுகின்ற சபைகளில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள் என்று, அல்லாஹுடைய தூதரை புகழப்படுகின்ற சபைகளில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஜராகிறார்கள் என்று அதற்காக மரியாதையாக எழுந்து நிற்கிறார்கள். அதற்காக தனி சிம்மாசனத்தை, தனி ஒரு நாற்காலியை போட்டுவிட்டு அதற்கு கீழே நின்று கொண்டு மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதரை புகழ்வதாக எண்ணிக்கொண்டு சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் மரணமாகவில்லை என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான தோழர், அவர்களுடைய உயிரின் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வந்தார்கள். உமர் அவர்களே கீழே உட்காருங்கள், உமர் அவர்களே நீங்கள் அமருங்கள். ஏறினார்கள். அம்மா பஅத், அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள், மன் கான யஅபுது முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரெல்லாம் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை வணங்கினீர்களோ அவர்களெல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள், இன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் மாத், அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டார்கள். யாரெல்லாம் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள். ஆனால் வமன் கான யஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை யார் வணங்கினார்களோ, அல்லாஹ்விற்கு யார் இபாதத் செய்தார்களோ அவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் தான் உயிருள்ளவன், அவனை தவிர மற்ற அனைத்தும் மரணித்து விடும் என்று கூறி வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் என்று அல்லாஹ்வுடைய புத்தகத்துடைய குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய நபிமார்கள் இறந்து விட்டால் உங்களுடைய புறமுதுகலை காட்டிக்கொண்டு நீங்கள் விரண்டு விடுவீர்களா என்று அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காட்டினார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த மரண செய்தியை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கும் கொடுக்கின்ற அந்த மரணத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நியமத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதுவரை அல்லாஹ்விடத்திலே செய்யப்படுகின்ற அமல்கள், அதுவரை அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படுகின்ற பாவ மன்னிப்புகள், அதுவரை அல்லாஹ்வை புகழப்படுகின்ற புகழ்ச்சிகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். ஆனால் இந்த மரணத்துடைய வேளை வந்துவிட்டால் அல்லாஹ் இந்த தொண்டை குழியை உயிர் அடைக்கக்கூடிய இந்த கர்கராவுடைய நேரத்தை ஒரு உயிர் அடைந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வலைஸத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத்து கால இன்னி துப்துல் ஆன். ஒரு மனிதனுக்கு தொண்டை குழியை உயிர் அடைத்தால் பாவங்கள் செய்து கொண்டிருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ் இந்த நேரத்திலே உன்னிடத்திலே நான் பாவ மன்னிப்பை தேடுகிறேன் என்று, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று. ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அப்படிப்பட்டவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கர்கராவுடைய நிலைமையை இந்த உயிர் அடைக்கும் வரை ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் மன்னித்து விடு என்று மனம் திருந்து கேட்டால் அவன் செய்த பாவங்கள், அவன் செய்த குற்றங்கள் 1000 லட்சம் இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் மன்னித்து சுப்ஹானல்லாஹ் அவன் செய்த பாவங்கள் அளவிற்கு அல்லாஹ் அவனுக்கு நன்மைகளை கொடுத்து விடுவான். ஆனால் இந்த கர்கராவுடைய நிலைமையை அடைத்ததற்கு பிறகு எப்போது அந்த உயிர் அல்லாஹ்விடத்திலே அழைக்கிறதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிரார்த்தனைகள் எதையும் அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிப்பானாக நம்முடைய மரணத்திற்கு முன்னால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்லுகின்றான், இந்த மரணத்துடைய நிலைமையை பார்க்கும் பொழுதுதான் இவன் உணர்வான், அல்லாஹ்வை உணர்ந்து கொள்ளுவான், அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை உணர்ந்து கொள்ளுவான், இந்த உலகத்திற்கு எதற்கு அனுப்பப்பட்டோம் என்ற நோக்கத்தை உணர்ந்து கொள்ளுவான். எப்போது இவன் மரணத்தை பார்க்கின்றானோ அப்போது. மனிதனுடைய இயல்பு அதுதான். தண்டனைகளை வேதனைகளை பார்க்கும் பொழுதுதான் அந்த தண்டனை வேதனையிலிருந்து விலகுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தெளிவாக சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து கால ரப்பிர்ஜிஉன். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நியமித்த அந்த மரணம் வந்துவிட்டால் அவன் சொல்லுகின்றான், ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பு இந்த பூமிக்கு, யா அல்லாஹ் என்னை பூமிக்கு நீ திருப்பி அனுப்பு, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த். எப்படி சொல்கிறான் பாருங்கள், அல்லாஹ் நான் விட்டு வந்த எல்லா நல்ல அமல்களையும் செய்து வந்து விடுகிறேன் யா அல்லாஹ்.
மனிதனுடைய நிலைமை அல்லாஹ் சொல்லுகின்றான். மரணத்துடைய நிலைமை வந்தால் சொல்லுவான், அவ்வளவு ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டது, 40 50 60 வருடங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது, வாழ்நாளை அனைத்தையும் வீணாக்கினான். வாழ்நாளை அனைத்திலும் செல்வத்தை சம்பாதிப்பதிலும் குடும்பத்தார்களை மகிழ்ச்சி அடைய செய்வதிலேயுமே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தான். எப்படி உண்டு உறங்கி சுகம் அனுபவித்து கால்நடைகள் வாழ்கிறதோ அது போன்று வாழ்ந்தான். ஆனால் மரணம் வந்தவுடன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா அல்லாஹ் கொஞ்சம் அவகாசம் கொடு, திரும்பி சென்று நல்ல அமல்களை செய்து வந்து விடுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அதுவும் வெறும் வார்த்தைகள் பேசக்கூடிய உளறல்கள் தான், அதை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அப்படி அல்லாஹ் அவனுடைய உயிரை கைப்பற்றி விட்டால், யாருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றினாலும், எந்த நபியுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றினாலும் அவர்கள் இந்த பூமிக்கு மறுபடியும் திருப்பி வர முடியாது. அல்லாஹ் திரையை போட்டு விடுவான் இந்த பூமிக்கும் அவர்களுக்கும் இடையே. ஒரு கால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பூமியில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள். சஹாபாக்களுடைய காலத்தை, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவுடைய காலத்தை நினைத்து பாருங்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தை நினைத்து பாருங்கள், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அல்லாஹ்வுடைய இரண்டு பேர பிள்ளைகள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெஞ்சோடு அணைத்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், இவர் என்னுடைய பேரர், இவரை யார் நேசிக்கிறாரோ அவர் என்னை நேசிப்பார், இவரை யார் வெறுப்பாரோ அவர் என்னை வெறுப்பார். ஆனால் அந்த இரண்டு பேர பிள்ளைகளில் ஒருவருக்கு விஷம் வைத்து ஷஹீதாக்கப்பட்டார்கள், இன்னொரு பேர பிள்ளை தலை வெட்டி கொல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட குழப்பங்களின் காலம், இப்படிப்பட்ட மூமின்கள் கொலை செய்யப்படக்கூடிய காலம், பிரச்சனைகளிலும் ஆட்சிகளுக்காகவும் அதிகாரங்களுக்காகவும் சில நயவஞ்சகர்களின் சூழ்ச்சியால் ஏற்பட்ட பிரச்சனையின் காலம். இந்த காலத்திலே ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மூமின்களுக்கு தீர்ப்பு கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்கவில்லை தீர்ப்பை? அல்லாஹ்வுடைய தூதர் மறந்தார்களா, அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு விட்டார்களா அந்த சமூகத்தை அப்படியே என்று? இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்து விட்டால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பூமிக்கும் இடையிலே எந்த தொடர்பும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள், அந்த ஸலவாத் எனக்கு எடுத்து வைக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதரே, சஹாபாக்களுடைய கேள்வியை பாருங்கள். தௌஹீதை புரிந்தவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்வை புரிந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட பிறகுமா நீங்கள் மரணித்து மரணித்ததற்கு பிறகு, மண்ணிலே சேர்க்கப்பட்டதற்கு பிறகுமா எங்களுடைய அமல்கள், எங்களுடைய ஸலவாத்துகள் உங்களுக்கு எடுத்து வைக்கப்படும்? நாங்கள் கூறினாலே உங்களுக்கு கேட்டு விடுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை. அல்லாஹ் இந்த பூமியிலே அதற்கான மலக்குகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த மலக்குகள் தான் யாரெல்லாம் என் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்களோ அந்த ஸலவாத்தை என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அவர்கள்தான் இந்த பூமிக்கும் எனக்கும் உள்ள தொடர்பே தவிர நானாக நேரடியாக இந்த பூமிக்கு வர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் நிலையை தெளிவுபடுத்தினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் இந்த மரணத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுதல், இந்த மரணத்துடைய நேரத்தில் நல்ல செயல்களை செய்தல். ஏனென்றால் யார் எந்த நிலையிலே மரணமாகின்றாரோ அதே நிலையில்தான் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் ஹஜ்ஜிலே மரணமானால் தல்பியாவை ஓதிக்கொண்டு வருவார். ஒருவர் சுஜூதிலே மரணமானால் சுஜூதுடைய நிலையிலிருந்து மாலை மறுமையிலே எழுப்பப்பட்டு வருவார். பாவங்கள் குற்றங்கள் எதில் மரணமாகிறாரோ அதே நிலையில்தான் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார். விபச்சாரம் செய்தவன் நாளை மறுமையிலே வரும் பொழுது தன்னுடைய மர்மஸ்தானத்திலிருந்து சீழையும் சலத்தையும் வடித்தவனாக வருவார். அவர் அவர்கள் என்ன பாவங்களை செய்தார்களோ அதே நிலையில்தான் எழுப்பப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை விரும்புகின்றானோ, அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ் யாரின் மீது அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்றானோ, யா அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எங்களுடைய பெயர்களை பதிவு செய். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்தின் கைரா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நலவை நாடினாள் என்றால் இஸ்தஅமலஹு, அவனை செயல்களை செய்ய வைப்பான். சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி, எந்த செயல்களை அல்லாஹ்வுடைய தூதரே? யுவஃபிகுஹு லிஅமலின் சாலிஹின் கப்லல் மௌத், அவனுடைய மரணத்திற்கு முன்னதாக அவன் நல்ல செயலை செய்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பான்.